பச்சோந்திகள் அதோடைய தனித்துவமான அம்சங்களுக்காக நல்லா அறியப்பட்ட ஒரு விலங்காக இருக்குது. சக்தி வாய்ந்த நாக்கு, தனித்தனியாக சுழல்ற கண்கள், அப்புறம் நிச்சயமாக அதோடைய நிறத்தை மாத்துற தோல். பல பச்சோந்திகள் வண்ண நிறமாலை முழுவதும் சாயல்களுக்கு இடையில மாறலாம். பெரும்பாலும் உடல்ல பின்னணி நிறத்துடைய மாறுபட்ட ஒளி அல்லது கருமையான புள்ளிகளுடைய வடிவங்களை உருவாக்குது. பச்சோந்திகள் எப்படி நிறத்தை மாற்றுதுங்கிறத பார்க்கலாம். மற்ற நிறத்தை மாற்றுற உயிரினங்களை போலவே பச்சோந்திகளும் தங்களுடைய தோலின் சாயலை மாற்றிக்கொள்ளலாம். அதோடைய தோல் செல்களுக்கு நிறமிகளை குவிப்பதன் மூலமாக அல்லது சிதறடிப்பதன் மூலமாக ஏற்படுது. பச்சோந்திகளின் நிற மாற்றங்களுக்கு இது மட்டுமே காரணம் அப்படின்னு பல ஆண்டுகளாக கருதப்படுது. ஆனால் 2015 ஆராய்ச்சியாளர்கள் இரண்டாவது செயல்முறையை இந்த பல்லிகள் நிறத்தில் விரைவான மாற்றங்களை வெளிப்படுத்த அனுமதிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பச்சோந்திகள் இரிடோஃபோர்ஸ் அப்படிங்கிற 2 அடுக்கு தோல் செல்களை கொண்டுள்ளது. இந்த சிறப்பு செல்கள் நானோ கிறிஸ்டல்களுடைய லட்டுகளை கொண்டிருக்குது. அவை அவற்றுடைய இடைவெளியை பொறுத்து ஒளியின் வெவ்வேறு அலைநீளங்களை பிரதிபலிக்குது. ஒரு pachondhi ஒரு தளர்வான நிலையில இருக்கும்போது நானோ கிறிஸ்டல்கள் நெருக்கமாக இருக்கும். அப்புறம் ஒளியின் குறுகிய அலைநீளங்களை பிரதிபலிக்குது. இது தோலை பச்சை அப்புறம் நீளமாக மாற்றும். ஆனால் pachondhi உற்சாகம் அடையும் போது தோல் செல்கள் அப்புறம் அவருடைய நானோ கிறிஸ்டல்கள் ஒளியின் நீண்ட அலைநீளங்களை பிரதிபலிக்கும் வகையில் பரவி தோல் சிவப்பு அப்புறம் மஞ்சள் அப்புறம் பிற நிறங்களாக மாறும். பச்சோந்துடைய நிறம் ஹார்மோன்கள், வெப்பநிலை அப்புறம் தன்னியக்க நரம்பு மண்டலம் உள்ளிட்ட பல காரணிகளால் கட்டுப்படுத்தப்படுது. பிரபலமான நம்பிக்கைக்கு மாறாக பச்சோந்திகள் அதோடைய பின்னணியின் கலப்பதற்கு நிறத்தை மாற்றுறது கிடையாது. மாறாக ஒளி, வெப்பநிலை அப்புறம் ஊர்வன உணர்ச்சிகள் போன்ற பிற காரணிகளால் வண்ண மாற்றங்கள் நடக்குது. இந்த மாற்றம் வேலைநிறுத்தம் செய்யும் வடிவங்கள் பச்சோந்திகளை விலங்கு ராஜ்யத்தில் மிகவும் வண்ணமயமான உயிரினங்களில் ஒன்றாக ஆக்குது.